ஹாய் காய்ஸ், ஆதார் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் பார்த்தீங்கன்னா சத்தமே இல்லாமல் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்திருக்கு. அது என்ன விஷயம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஆதார் சேவை கட்டணம் உயர்வு. அதாவது இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க ஆதார் சேவைகளை கட்டண உயர்வு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, நடைமுறைக்கு வந்திருக்கு. ஆதாரில் அட்ரஸ் கரெக்ஷன் பண்ணுறது, நேம் கரெக்ஷன் பண்ணுறது, டேட் ஆஃப் பர்த் கரெக்ஷன் பண்ணுறது, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இனிமேல் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ண போகிறாங்க, எழுபத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ண போகிறாங்க. இருபத்தஞ்சு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பயோமெட்ரிக் தகவல் மாற்றம், அதாவது உங்கள் கைரேகை, ஃபோட்டோகிராஃபு இதெல்லாம் மாற்றினோம்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா one twenty five rupees charge பண்ண போகிறாங்க, நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் சார்ஜ் பண்ண போகிறாங்க. இது நீங்கள் வந்து வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆதார் சர்வீஸ் சென்டரில் போயிட்டு, அதாவது ஆதார் சேவை மையத்தில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, இதுக்கு பொருந்தும் சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக name, address, date of birth எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் பயோமெட்ரிக் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆதார் மையத்துக்கு மட்டும் தான் டேரெக்டாக போய் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. ஏன் இந்த கட்டண உயர்வை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கணினி சாதனங்கள், தரவுகள் பராமரிப்பு, தொழில்நுட்ப செலவுகள்லாம் அதிகமாக இருக்கான். சேவை தரத்தை மேம்படுத்துவதற்காக இதை பண்ணியிருக்காங்க சொல்கிறாங்க. இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ஆதார் மையங்களையும் இந்த கட்டண உயர்வு அமலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.